ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் வந்து சூர்யா நந்தினி ஜோடி வந்து யாராலும் அடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம சூர்யா வந்து தெறிக்க விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும். அவரோட நடிப்பு வந்து செம ஸ்டைலாக இருக்குன்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக வந்து இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடுறாங்க. அது வந்து யாருமே யாருக்குன்னே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் வந்து சுந்தரவல்லியை வந்து ஒரு கெஸ்ட்டாக வந்து கூப்பிட்டு வந்து மாலைலாம் போடுறாங்க. ஆனால் வந்து சூர்யா வந்து நந்தினியோட பிறந்த நாளை வந்து இவ்வளோ பிரம்மாண்டம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாரு. ஆனால் வந்து அந்த கொண்டாட்டத்தில் வந்து நம்ம நந்தினி வந்து எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. அதில் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க, இதான் வந்து சுந்தரவல்லியோட மருமகா அப்படின்னு சொல்லாமல் எல்லாருமே வந்து டென்ஷன் ஆகுறாங்க. ஒரு பக்கம் வந்து சுந்தரவல்லி வந்து சந்தோஷப்படுறாங்க, என் மருமகா இப்படி வந்து வேலை செய்கிறாள் அப்படின்ட்டு. ஆனால் வந்து சுந்தரவல்லி மனசில் வந்து எப்படியாவது வந்து இந்த நந்தினியை வந்து நம்ம பையனோட வந்து பிரித்து வச்சுட்டு நம்ம அந்த பையனுக்கு வந்து வேறு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படி தான் வந்து எல்லா திட்டம் போட்டு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம சூர்யா இருக்க வந்து நந்தினியும் சூர்யா வந்து யாருமே பிரிக்க முடியாது. நம்ம நந்தினிக்கு வந்து பக்க பலமாக இருக்கிறதே நம்ம சூர்யா தான். கடைசியில் வந்து ஒரு முக்கியமான ஆளுக்கு வந்து பிறந்த நாள், அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய ஏற்பாடு வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து கூப்பிட்டு வந்து அந்த சேரில் உட்கார்க்க வச்சு கேக்கெலாம் கட் பண்ணி வந்து கண்டிப்பாக வந்து ரொம்பவுமே பிரம்மாண்டம் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சூர்யா வந்து. அதனால் வந்து சூர்யா நந்தினி வந்து யாராலும் பிரிக்க முடியாது. அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணிருக்கனால வந்து நம்ம சுந்தரவல்லி வந்து எவ்வளோ தான் பெரிய திட்டம் போட்டு வந்து பிரிக்கணும்னு நினச்சாலும் பிரிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் வந்து பக்க பலமாக வந்து நம்ம சூர்யா இருக்கனால வந்து கண்டிப்பாக வந்து சூர்யா நம்ம நந்தினியோட ஜோடி வந்து செம க்யூட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். Bye friend.